தேர்தல் பிரசார நடவடிக்கைகளுக்காக வீடு வீடாக செல்வதை உடனடியாக தடுக்குமாறு போலீசாருக்கு தேர்தல்கள் ஆணைக்குழு நேற்று உத்தரவிட்டுள்ளது.
பிரைம் குரூப் அறிமுகப்படுத்தும் இலங்கையின் முதலாவது நவீன வீட்டு அபார்ட்மெண்ட் நகரம் கிரிபத்கொடையில். அழையுங்கள் சைபர் ஏழு சைபர் இரண்டு சைபர் நான்கு ஒன்று சைபர் நான்கு ஒன்று.
இதுபோன்ற பிரசாரங்கள் செய்வதை தடுக்க போலீசார் நடமாடும் ரோந்து பணியை அதிகரிக்கவும் அந்த ஆணைக்குழு அறிவுறுத்தியுள்ளது. குறிப்பிட்ட சில அரசியல் கட்சிகளை சேர்ந்தவர்கள் வீடு வீடாக சென்று வருவதாக ஏராளமான புகார்கள் கிடைக்கப்பெற்றுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இதுபோன்ற செயல்கள் சுதந்திரமான மற்றும் நியாயமான தேர்தலுக்கு இடையூறாக இருப்பதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இதேவேளை சட்டவிரோதமான முறையில் நடத்தப்படும் தேர்தல் அலுவலகங்கள் தொடர்பில் சட்டத்தை கடுமையாக நடைமுறைப்படுத்துமாறு தேர்தல் ஆணைக்குழு போலீசாருக்கு பணிப்புரை விடுத்துள்ளது. மேலும் எதிர்வரும் இருபத்தி ஓராம் திகதி இடம்பெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலுக்கான தபால் மூல வாக்களிப்பு இன்று இரண்டாம் நாளாகவும் இடம்பெற்றது. இம்முறை ஜனாதிபதி தேர்தலில் தபால் மூலம் வாக்களிப்பதற்கு ஏழு லட்சத்து பன்னிராயிரத்து முன்னூற்றி பத்தொன்பது அரச பணியாளர்கள் தகுதி பெற்றுள்ளனர். இந்நிலையில் நேற்று ஆரம்பமான தபால் மூல வாக்களிப்பு நாளை வரையில் தொடர்ச்சியாக மூன்று நாட்கள் நடைபெறும் என தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. தபால் மூல வாக்களிப்பின் இரண்டாம் நாளான இன்று முப்படை முகாம்கள் மற்றும் ஏனைய அனைத்து அரசு நிறுவனங்களிலும் வாக்குகளை பதிவு செய்வதற்கான வாய்ப்புகள் வழங்கப்பட்டதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. அத்துடன் நாளைய தினம் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் காரியாலயம், சிரேஷ்ட உதவி போலீஸ் அத்தியட்சகர் காரியாலயம், உதவி போலீஸ் அத்தியட்சகர் காரியாலயம், போலீஸ் நிலையங்கள், விசேட அதிரடிப்படை முகாம்கள் மற்றும் விசேட போலீஸ் பிரிவுகள் என்பவற்றிலும் தபால் மூலம் வாக்குகளை பதிவு செய்ய முடியும். இது தவிர முப்படை முகாம்கள் மற்றும் ஏனைய அனைத்து அரசு நிறுவனங்களிலும் வாக்குகளை பதிவு செய்வதற்கான வாய்ப்புகளும் வழங்கப்பட்டுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு குறிப்பிட்டுள்ளது. இந்நிலையில் தபால் மூல வாக்களிப்பின் போது ஏதாவது சம்பவங்கள் பதிவாகுமாயின் அது தொடர்பில் உதவி தேர்தல் தெரிவத்தாட்சி அதிகாரி அல்லது மாவட்ட செயலாளருக்கு அறியப்படுத்த முடியும் என தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் உரிய அரச அதிகாரிகளுக்கு ஆலோசனைகள் வழங்கப்பட்டுள்ளதுடன் தொலைபேசியின் ஊடாகவும் அவ்வாறான தகவல்களை வழங்க முடியும் என அவர் தெரிவித்துள்ளார்.
මම විශ්වාස කරනවා ගෞරවනීය රාජ්‍ය සේවයේ කටයුතු කරන ඔබ ඒ රාජ්‍ය සේවයේ ගෞරවයට ගැලපෙන ආකාරයට ඔබගේ හැසිරීම් රටාව ඡන්ද සලකුණු කිරීමේ ස්ථානයේදී යොදා ගනී කියන එක.
இதேவேளை தபால் மூல வாக்களிப்பு நடவடிக்கைகளை கண்காணிக்க விசேட வேலை திட்டம் தயாரிக்கப்பட்டுள்ளதாக தேர்தல் கண்காணிப்பாளர்கள் தெரிவித்துள்ளனர்.
මේ වෙනකොට වුණත් කිසිදු ප්‍රදේශයක
கண்காணிப்பு நடவடிக்கைகளுக்காக தொள்ளாயிரத்துக்கும் மேற்பட்ட கண்காணிப்பாளர்கள் பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர்.
වාර්තා වෙලා නැහැ.
நாட்டின் இருபத்தி இரண்டு தேர்தல் தொகுதிகளிலும் கண்காணிப்பு பணிகள் முன்னெடுக்கப்படும் என பெபரல் அமைப்பின் நிறைவேற்று பணிப்பாளர் ரோஹண எட்டியாராச்சி தெரிவித்தார்.
කාරණේට අදාළව තිබෙනවා ඉදිරියේදී ඒ වගේම අද දිනේ තුලත් දක්වා.
ලබා දෙන්නට ක්‍රියා කරයි කියලා අපි මාර්තු දොළහ ව්‍යාපාරය හැටියට අපි විශ්වාස කරනවා.